Hi friends, welcome to our channel. நம்ம துணி தைக்கும்போது பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து துணி சுருங்கி சுருங்கி வரும். அதுக்கான காரணத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தைக்கும் போது துணி சுருங்குது அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டியது நீடில் தான். நீடில் வந்து ஷார்ப்பாக இருக்கா இல்லை வந்து நுனியில் மழுங்கி போய் இருக்கா அப்படின்ட்டு பார்க்கணும். நீங்கள் வந்து கை வச்சு கழட்டிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு தொட்டு பார்த்தாலே ஊசி வந்து ஒரு மாதிரி கரகரன்ட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே நுனி மழுங்கி போயிருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். ஊசி வந்து எப்போதுமே ஷார்ப்பாக இருந்தால் தான் தையல் நேராக விழும், துணியுமே நம்மளுக்கு டேமேஜ் ஆகாமல் தைச்சி கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து துணி சுருங்குது அப்படி இல்லைன்னா துணியில் ஏதாவது ஒரு மாதிரி நூல் நூலாக பிடிச்சி இழுக்கு அப்படின்னா உடனடியாக ஊசியை மாற்றிட்டு வேறு ஊசி போட்டுட்டு தைங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சில சமயம் ஊசியில் வந்து நுனி மழுங்கியிருக்காது, ஆனால் வந்து ஊசி லைட்டாக கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கூட துணி வந்து ஒரு மாதிரி தையல் விழாமல் சுருங்கி சுருங்கி விழும். அதனால் அதை நீங்கள் அதை பார்த்துட்டு அப்புறமா தைங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஊசிலாம் எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, ஆனாலுமே வந்து துணி வந்து சுருங்குது அப்படின்னா இந்த டென்ஷனில் தான் பிரச்சனை. இந்த டென்ஷனை வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு சுற்று சுற்றி லூஸாக விட்டுக்கோங்க. லூஸாக விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து துணி வந்து சுருங்காமல் நமக்கு தையல் வந்து நேராக விழும். இதுவே டென்ஷன் வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நூல் வந்து அந்தந்து போகும், தையலே விழாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து டென்ஷனை நார்மலாக ஒரு டைட்டில் வச்சுட்டு நூலை இழுத்து பார்க்கணும், டைட்டாக வருதா இல்லை லூஸாக வருதா அப்படின்ட்டு. நார்மலாக வர மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா தைச்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே இருக்காது. அப்புறம் வந்து இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா மேலே இந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தாலோ இல்லை லூஸாக இருந்தாலோ நமக்கு வந்து துணி வந்து கீழே இழுத்து பிடிக்கிற மாதிரி தையல் வந்து லூஸாக விழுற மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு தைச்சி பாருங்கள், அப்போ சரியாக வரும். அப்படி இல்லைன்னா டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக மேலே இழுத்து விட்டுட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு தைச்சி பாருங்கள். ரெண்டுமே பண்ணி பாருங்கள், எப்படி தையல் நேராக விழுதோ அதுக்கப்புறமா வந்து அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு தைங்க. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த பல் வந்து கொஞ்சம் புது மிஷின்லாம் ஷார்ப்பாக இருக்கும். அந்த பல் வந்து நமக்கு துணியை வந்து நகட்டி கொடுக்கும். அந்த மாதிரி நகட்டி கொடுக்கும்போது அந்த பல்லுலேயே வந்து துணி வந்து நின்றுக்கிட்டு போகாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே கழட்டி தான் பார்க்க வேண்டியது இருக்கும். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பல் வந்து ஷார்ப்பாக இருந்தாலோ இல்லை பல்லோட நுனி வந்து மழுங்கி போயிருந்தாலோ துணி வந்து சுருங்கி சுருங்கி வரும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா துணி தைக்கும்போது மேலுள்ள தையல் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, இல்லை மேலுள்ள தையல் வந்து நல்லாவே இல்லை, கீழே உள்ள தையல் மாதிரி மேலுள்ள தையல் இல்லை அப்படின்னா பாபின் கேஸை தான் நம்ம பார்க்கணும். பாபின் கேஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பாபினை உள்ள நூலை இழுத்து பார்க்கணும். நூல் வந்து ரொம்ப டைட்டாக வந்துச்சு அப்படின்னா தையல் வந்து சுருங்கி சுருங்கி தான் வரும்.
அதே மாதிரி லூஸாக இருந்துச்சு அப்படின்னா தையல் வந்து ஒழுங்காக விழாது. அதனால் அதை வந்து லைட்டாக அந்த சின்னதாக ஸ்க்ரூ மாதிரி இருக்கும் அதில், அதை வந்து நீங்கள் லைட்டாக திருகிட்டு அதுக்கப்புறமா வந்து தைச்சி பாருங்கள். இந்த மாதிரி காரணத்தால் தான் துணி வந்து தைக்கும்போது சுருங்கி வரும். நமக்கு எப்போதுமே தைக்கும்போது மேலுள்ள தையல் வந்து பிரச்சனை அப்படின்னா நம்ம பாபினை தான் செக் பண்ணணும். அதே மாதிரி துணிக்கு கீழ்ப்பக்கம் உள்ள தையலில் வந்து பிரச்சனை அப்படின்னா மிஷினில் தான் ஃபால்ட்டு அப்படின்ட்டு நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கணும். இதெல்லாமே கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா தைச்சிங்க அப்படின்னா துணி வந்து சுருக்கம் வராது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துணி எதனால் சுருங்குது, அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து காத்துட்ருக்கு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.